கூட்டத்தை பார்த்து தான் சொல்றார், உங்களுக்கு நடக்க போறதெல்லாம் சாட்சின்னு. ஆமா, திரளாய் வந்த கூட்டத்துக்கு பிரச்சனை அதிகம் வந்துச்சான்னு கேட்டா தெரியல. ஆனா இந்த சின்ன கூட்டத்துக்கு பிரச்சனை அதிகம் வந்துச்சு. ஆனா ஆண்டவர் சொல்ற இந்த பிரச்சனை எல்லாமே சாட்சி. ஹல்லேலூயா. ஒரு திரள் கூட்டத்தின் நடுவில் கர்த்தர் ஒரு சின்ன கூட்டமா என்ன பார்த்து அவருடைய சாட்சியை நிறுத்தி வைத்திருக்கிறார் என்றா இது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று சொல்லுகிறவர்கள் ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி சொல்லுங்க, நன்றி நன்றி. வலது கரத்தை உயர்த்தி அதிசயமாய் அதிசயமா இதுவரையில் நடத்தி நன்றி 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 நன்றி. உண்மையாய் சொல்லுங்க, அதிசயமாய் அதிசயமா ஹல்லேலூயா நடத்தி வந்தவரே நன்றி நன்றி இயேசுவே, நன்றி. Thank you பா, நன்றி நன்றி. இன்னைக்கு எதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பாரமா இருக்குதோ, ஆமா இதை இப்படி பாருங்க, நாளைக்கு இதே இடத்துல மைக் எடுத்து சாட்சியா சொல்ல போறோம். ஆமா, மைக்கு தர மாட்டோம், இருந்தாலும் ஒரு சாட்சி கூட்டம் வரும், அன்னைக்கு சாட்சியா சொல்ல வைப்பார். இன்னைக்கு துக்கமா இருக்கிறதெல்லாம் எனக்கு சாட்சியாய் மாறும் என்று நம்புறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோடு ஆராதிக்க போகிறோம். கர்த்தர் ஏன் இப்படி நடத்துறார் என்கிற கேள்வியை மாற்றி வைத்து விட்டு கர்த்தர் என்னை சாட்சியாய் நிறுத்துவதற்கு நடத்துகிறார். ஆமென். சீஷர்களை பார்த்து சொல்றார், இப்படி எல்லாம் நடக்கும்போது நீ கலங்கிறாத, ஆனாலும் அது உங்களுக்கு ஆமென். அப்ப சிலது கர்த்தர் பர்பஸ் அனுமதிக்கிறார். சில காரியங்கள் நாம் நடந்து வர வேண்டியதா இருக்கிறது. இது எல்லாருக்கும் அல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன கூட்டம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம். அப்ப தேவன் சிலதை எனக்கு அனுமதிக்கிறார் என்றால் நான் ஒரு அனுப்பப்படுற கூட்டத்தில் அல்ல, என்னை தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். இது எல்லாருக்கும் அல்ல. எத்தனை ஜனங்கள் இயேசுவிடத்தில் வந்தார்கள், எல்லார்கிட்டையும் இந்த வார்த்தையை சொல்ல, ஆனா அவருக்காக வந்த. அப்ப சில காரியங்களை கர்த்தர் என்கிட்ட உரிமை எடுத்து சில சூழ்நிலையில கர்த்தர் என்னை அனுமதிக்கிறார் என்றால், தேவ பிள்ளையே, நீ தூரமானவர்கள் அல்ல, அவருக்கு சமீபமா இருக்கிறீர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிறீர்கள். சாட்சியாவதற்கு ஏதுவா எல்லாம் நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென். நல்ல கரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவர். நல்ல கரங்களை தட்டி சந்தோஷத்தோட அவர் செய்து வருகிற நன்மைகளை நினைத்து நன்றியோடு பாடி மகிமைப்படுத்துவோம். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசு. அதிசயமாய் அதிசயமா இதுவரையில் நடத்தி வந்தவரே, நன்றி நன்றி. ஆமென். அதிசயமாய் அதிசயமா இதுவரைக்கும் நடத்தினது சாட்சியாகவே. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி நன்றி அப்பா. பாடும். கால் தடுமாறாமல், கால் தடுமாறாமல், கண்ணீரில் மூழ்காமல் கண்மணி போ என்னை காத்து கொண்டீர். கால் தடுமாறாமல் கண்ணீரில் மூழ்காமல் கண்மணி போ என்னை காத்து கொண்டீர். இந்த நாள் வரையும் என்னை கொண்டு வந்தீர். இன்னுமா கிருபை தந்து தாங்குகிறீர். இந்த நாள் வரையும் என்னை கொண்டு வந்தீர். இன்னுமா கிருபை தந்து தாங்குகிறீர். இம்மாநேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றுமில்லையே, உம் அன்புக்கு இணையில்லை. இம்மாநேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றுமில்லை, எதுவுமே இல்லையப்பா. என்னை சாட்சியாய் நிறுத்த நீர் என்னை தெரிந்தெடுத்ததற்காய் நன்றி நன்றி. ஹல்லேலூயா. எல்லாமே சாட்சியாய் மாறும். ஆமென். சொல்லுங்க, தீங்கொண்டு மணுகாமல், தீங்கொண்டு மணுகாமல், தீபம் அணையாமல் திருக்கரம் கொண்டென்னை ஆதரித்தீர். தீங்கொண்டு மணுகாமல், தீபம் அணையாமல் திருக்கரம் கொண்டென்னை ஆதரித்தீர். என்னையா இவ்வளவாய் நீ நேசித்தீர், உண்மையா நீரேற்றினீர். என்னையா இவ்வளவாய் நீ நேசித்தீர், உண்மையா என் நீரேற்றினீர், இம்மாநேசம் நீர் காண்பிக்க என்னில் ஒன்றுமில்லையே, உம் அன்புக்கு இணையில்லை. இம்மாநேசம் ஆமென். எல்லாமே சாட்சியாய் மாறும். என்னை கர்த்தர் அனுமதிக்க வைத்த ஒவ்வொரு பாதையுமே சாட்சியாய் மாறும். ஷலரா கமல கதரே. ஓ நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி நன்றி. சொல்லுங்க, அதிசயமா இதுவரையில், அதிசயமா இதுவரையில் நடத்தி வந்தவரே, நன்றி நன்றி இயேசுவே. அதிசயமா நடத்தி வந்தவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. சொல்லு சபையே, நன்றி. ஆமென், ஆமென், ஆமென். நல்ல கைகளை தட்டி கர்த்தரனை அதிசயமாய் நடத்துகிறார் என்று ருசிக்கிறவர்கள், இதை விசுவாசிக்கிற உள்ளங்கள், இன்று இருக்கிற வேதனை நாளைக்கு உன்னுடைய சாட்சி. இன்று படுகிற பாடுகள் நாளைக்கு உன்னுடைய சாட்சி. இன்று சந்திக்கிற அத்தனை சூழ்நிலைகளும் நாளைக்கு உங்களுடைய சாட்சி. ஷலரபல கதரிபன ஹந்தலரபா லேப்ரகம ஹந்தலரே. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஹalleluya. என்னை சந்திக்க வைப்பது எல்லாமே சாட்சியாய் மாறும். என்னை சந்திக்க வைத்தது எல்லாமே சாட்சி.